அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிவு. வேலும் மயிலும் சேவலும் துணை. இது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க. இதில் இருக்கக்கூடிய ஆழமான அர்த்தங்கள் எல்லா முருக பக்தர்களுக்கும் தெரியும். முருகனை யாரெல்லாம் தொடர்ந்து வழிபடுறோமோ முருகனுடைய வேலை வந்து முருகனுக்கு முன்னே வந்து நம்மை காக்குங்கிறது தான் ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வேல் வச்சு எல்லாருடைய வீடுகளிலுமே இப்போ பூஜைகள் பண்ணுறோம். அப்படி உங்கள் வீட்டில் வேல் இருந்ததுன்னா நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு தான். ஏன்னா நம்ம வீட்டில் இது மாதிரி வேல் வழிபாடுகள் பண்ணுறப்ப எப்பயுமே சில தவறுகளை நம்ம கண்டிப்பாக செய்யவே கூடாது. நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறுகள் நம்முடைய குடும்பத்தை ரொம்ப வந்து வெகுவாக பாதிக்கும். அப்படி வேல் பூஜையின் போது நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிற சில சின்ன சின்ன டிப்ஸாக இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருக பக்தர்கள் எல்லாருடைய வீட்லேயுமே வந்து முருகனோட விக்கிரகங்களாக இருக்கட்டும், வேல், மயிலிறகு இது மாதிரியான விஷயத்தை வச்சு நம்ம பூஜை பண்ணி நம்ம வந்து அபிஷேகங்கள் இது மாதிரி எல்லாமே செய்வோம். இதில் நிறைய பேர் வந்து தங்களோட வீடு, கடை, வாகனம் இதில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த வேலை வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. வேலுங்கிறது முருகப்பெருமானுடைய ஒரு மறு வடிவம். ஞானம், வெற்றி, தைரியம் இதனுடைய அடுத்த ஒரு வடிவமாக பார்க்கப்படுது. வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொல்கிறதுனால முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த வேல் தான் நம்ம கூட இருந்ததுன்னா நமக்கு எப்படிப்பட்ட தீங்கும், நம்ம ஒரு கெட்ட திருஷ்டியாக இருக்கட்டும், வேறு எதிரிகள் தொல்லையாக இருக்கட்டும், வேறு எந்தவித கெட்ட விஷயங்களுமே முருகப்பெருமானை மீறி அந்த வேலை மீறி நம்மை நெருங்காதுங்கிறது தான் ஐதீகம். ஏன்னா முருகப்பெருமானே நம்ம கூட இருக்கிறதுக்கு சமம்தான் நம்ம வீட்டில் இப்படி வேல் வச்சு பூஜைகள் பண்ணுறது. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த வேலை வந்து நம்முடைய பூஜை அறையில் வந்து நிறைய பேர் விக்கிரகமாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும் வாங்கி வச்சு வழிபட்டுருக்கோம். அப்படி முருகப்பெருமானுடைய தனிப்பட்ட சிலைகள் அது மாதிரி இருந்தால் கூட இது மாதிரி வேலுக்குன்னு நம்ம வந்து வழிபாடுகள் பண்ணுறப்ப சில வழிமுறைகள் கண்டிப்பாக நம்ம பின்பற்றணுங்க. அதை நம்முடைய வீட்டில் நம்ம மீறப்ப தான் அந்த தெய்வத்துடைய கோபத்துக்கு நம்ம வந்து ஆளாக நேரிடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தேவையில்லாத சில பிரச்சனைகள், மனசஞ்சலங்கள் இது மாதிரிலாம் ஏற்படும். அப்படி சில முக்கியமான டிப்ஸ் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம வீட்டோட பூஜை அறையில் வச்சு வழிபடுவதற்கான அந்த விக்கிரகங்களாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் 2 அடிக்கு உயரத்துக்குள்ளே தான் இருக்கணும். அதற்கு மேலே உயரம் கொண்ட சிலைகள் நம்ம இது மாதிரி வேல் வைக்கிறது இது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. நமக்கு எவ்வளவு பெருசு நம்ம அழகாக இருந்தாலும் நிறைய பேர் ஆலயத்தில் மட்டும்தான் நம்ம வச்சு வழிபடணும். ஏன்னா அதற்குன்னு சில அபிஷேகங்கள் இருக்குது, சில நைவேத்தியங்கள் இருக்குது. அது வந்து நம்முடைய வீடுகளை வச்சு செய்ய முடியாது.
அப்படி சின்னதான அந்த 2 அடிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விக்கிரகமாக இருக்கட்டும், வேலாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் இருக்கிறப்ப கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை இல்லாட்டி முருகனுக்கான அந்த விசேஷமான நாட்கள் சொல்வோம் பார்த்தீங்களா, நமக்கு பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், செவ்வாய்க்கிழமை, அப்படி முருகனுக்கான அந்த ஒரு நாட்களில் நிச்சயமாக வேலுக்கு வந்து நம்ம அபிஷேகங்கள் பண்ணி தான் ஆகணும். உங்களால் முடிந்த பால், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம் அது மாதிரியான பொருட்கள் வச்சு அபிஷேகங்கள் பண்ணலாம். டெய்லி ஏதாவது ஒரு பொருள் வந்து சுவாமிக்கு நிவேதனமாக வைக்கணும். அதாவது இப்போ வந்து நம்மளால் ரொம்ப எதுவும் கிராண்டாக பண்ண முடியாட்டியும் சுத்தமான தண்ணி மட்டுமாச்சும் வச்சு நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த வேலுக்கு வந்து நிவேதனமாக ஏதாவது 2 வாழைப்பழம், பால், கற்கண்டு அப்படி உங்ககிட்ட என்ன இருக்கோ எளிமையான ஒரு விஷயத்தை வச்சுட்டு ஒரே ஒரு புஷ்பத்தை வச்சு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அப்படி எளிமையான முறையில் நம்ம வழிபடலாங்க. அப்படி இந்த வேல் வழிபாட்டில் நம்ம செய்யக்கூடாத சில முக்கியமான தவறுகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வீட்டில் முருகப்பெருமானோடைய வேலை மட்டும் தனியாக வச்சு அதற்கு அபிஷேகங்கள் பண்ணி அலங்காரங்கள் பண்ணி வழிபடுறோம். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு செயல். முருகன் வேறு, அவருடைய வேல் வேறு கிடையாது. அதனால் முருகன் இல்லாமல் எப்பயுமே வேல் தனியாக இருக்கவே இருக்காது. முருகப்பெருமானோட சேர்த்து நம்ம அந்த வேலை வச்சு நம்ம வழிபடுறது தான் சிறப்பு. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வேலை வந்து சாதாரணமாக ஒரு சுவாமி படத்து மேலே இப்படி சாட்சி வைக்கிறது, இல்லாட்டி இப்படி விக்கிரகத்தின் மேலே இப்படி ஒரு மாதிரி சாட்சி வைக்கிறது அப்படிலாம் பண்ணுறாங்க. அது மாதிரி இந்த வேலை வந்து வைப்பதற்குன்னு சில முறைகள் இருக்குங்க. அதாவது இப்போ புதுசாக நீங்கள் ஒரு வேல் வாங்குறீங்க, உங்கள் வீட்டுக்கு கொண்டு வரீங்கன்னா முருகனுக்கு உகந்த அந்த நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கிருத்திகை, பரணி, பூசம், விசாகம், அவிட்டம், சித்திரை நட்சத்திரம், மிருகசிரீஷம், புனர்பூசம், பூரட்டாதி. அதே மாதிரி திதின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பஞ்சமி திதி, சஷ்டி, தசமி, அஷ்டமி, அமாவாசை, இது மாதிரியான நாட்களில் இது மாதிரி நட்சத்திரத்தில் நம்ம வந்து அந்த வேலை வந்து வாங்குவதற்கான அந்த திதியும் நேரங்களும். அதே மாதிரி எந்த உலோகத்தில் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெள்ளியில் வாங்கலாம், செம்பில் வாங்கலாம், தங்கத்தில் வாங்கலாம். அப்படி இந்த வேல் வழிபாடு நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. அதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பால், பன்னீர் இது மாதிரியான பொருட்களில் அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டில் நெல் இருந்ததுன்னா ஒரு நெல்லில் 1 மணி நேரம் நம்ம வச்சுருக்கணும். இப்போ நெல் இல்லாத பட்சத்தில் பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியில் அந்த வேலை வந்து உள்ளே வச்சுட்டு நல்லெண்ணெயில் 1 மணி நேரம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அந்த வேலை கழுகிடணும். அதற்கப்புறமேட்டு விபூதியில் வந்து நம்ம அதற்குள்ளே ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ நீங்கள் போட்டு வைக்கணும். அதற்கப்புறம் அதை நல்லா தொடச்சி எடுத்துட்டு சுவாமியோட கையில் வச்சுட்டு அதற்கப்புறம் தான் இந்த வேலையை எடுத்து நம்ம வீட்டில் வழிபடணும். ஒரு சின்னதான ஒரு செம்பில் அரிசி இல்லாட்டி விபூதி இதை ஃபுல்லாக நம்ம நிரப்பி அதற்குள்ளே அந்த வேலை நிற்க வச்சு தான் நம்முடைய பூஜை அறையில் நம்ம வந்து வழிபடுறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும். அதனால் உங்ககிட்ட இது மாதிரி வேல் இருந்ததுன்னா எக்காரணம் கொண்டும் சுவாமி படத்தை மீது இப்படி சாய்ச்சி வைக்கிறது, விக்கிரகத்துக்கு மூட இப்படி சேர்த்து வைக்கிறது இப்படி பண்ணாமல் உங்கள் வீட்டில் ஒரு சின்னதான கிணத்துல பச்சரிசி இல்லாட்டி விபூதி வச்சு அதற்கு மத்தியில் வேலை வந்து நீங்கள் நிறுத்தி வைக்கணும். இப்படி வேல் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க நம்ம முருகனுக்கான விசேஷமான நாட்களில் கண்டிப்பாக தண்ணி ஊற்றியாச்சும் நம்ம ஒரு சின்னதான எளிமையான அபிஷேகம் பண்ணி சுத்தமான விபூதியில் நம்ம அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம அந்த வேலுக்கான அந்த முறையான அபிஷேகங்கள் அர்ச்சனைகள் நம்ம பண்ணி உங்களால் முடிஞ்சால் வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அப்படி வேலுக்கான அந்த பூஜைகள் நம்ம பண்ணுறப்ப நிச்சயமாக முருகப்பெருமான் ஓடி வந்து கண்டிப்பாக நம்ம குடும்பத்தை வந்து அரணாக இருந்து காப்பார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நம்ம இறைவனுக்கு எந்தெந்த முறையில் என்னென்ன பொருட்கள் வச்சு வழிபடுகிறோங்கிறத வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமே கிடையாது. மனசில் எந்த எண்ணத்தோட எந்த நினைவுகளோட நல்லபடியாக தூய்மையான அன்போட நம்ம செய்கின்ற பூஜைகளுக்கு கண்டிப்பாக பலன் அதிகங்க. அதனால் இது மாதிரியான வேல் வழிபாடு பண்ணுறப்ப சின்ன சின்ன தவறுகள் தெரியாமல் நம்ம செய்யவே கூடாது. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்ஸை நீங்கள் உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முருகனுடைய அருளும் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். யாருக்கெல்லாம் முருகனை பிடிக்குமோ ஓம் சரவணபவ அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிச்சயமாக முருக பக்தர்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக தூண்டுகளாக இருக்குங்க. இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.